வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல 100 கேள்விகள் கேட்குறாங்க. 6th இருந்து 12th வரைக்கும் தமிழ் புக்கு கட்டாயமா படிச்சு தான் ஆகணும். பட் நமக்கு அந்த படிக்கிறதுக்கு தான் நேரம் இல்லாமல் இருக்கும். யாராவது படிச்சு அப்படியே வாசிச்சாங்கன்னா அதை கேட்டாவே போதுமே அப்படின்னு தோணும். அதற்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 6th இருந்து 12th வரைக்கும் ஒவ்வொரு இயலா ஒவ்வொரு சாப்டரா அழகா லைன் பை லைனா படிச்சு சொல்ல போது ஜஸ்ட் நீங்க கேட்டாவே போதும், தமிழ்ல 100க்கு 100 வாங்கிடலாம். என்ன சார் சொல்றீங்க புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு 6ஆம் வகுப்பு புதிய தமிழ் புக் எடுத்துக்கிட்டா அதுல வந்து மொத்தம் 9 இயல் இருக்குல்ல, அதுல 860 line by line notes question ஆன்சரா எடுத்திருக்கோம். ஒரு வரி விட்டுருக்க மாட்டோம், எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சு. அதை ஜஸ்ட் 1.5 மணி நேரத்துல அழகா வாசிச்சிடும், படிச்சிடும். ஜஸ்ட் நீங்க கேட்டாவே போதும். இதுக்காக நீங்க 1.5 மணி நேரம் அதுக்காக உக்காந்துருக்கணுமா கேட்கணுமான்னா அதுவும் கிடையாது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா யூனிட் வைஸா இப்போ உதாரணத்துக்கு 6th புக்கில் ஃபஸ்ட்டு இயலில் வந்து பார்த்தீங்கன்னா 148 லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கோம். ஜஸ்ட் ஒரு 14 நிமிஷத்தில் அதை ஃபுல்லாக படித்து முடிச்சிடும். ஐயோ 14 நிமிஷம் அப்படியே கேட்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ 6th இயல் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 இயல் இருக்கும். 5 இயலுக்கும் தனித்தனியாக பிரித்து வாய்ஸ் கொடுத்துருவோம். சூப்பரு. எந்த சாப்டர் வேணுமோ அதை நீங்கள் அப்படியே கேட்டுக்கலாம். ஏதாவது புரியலனா மறுபடியும் அந்த சாப்டரையே கேட்டுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ சாப்டர் 1.1ல வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பற்றி கொடுத்துருப்பாங்க. இதில் 21 கொஷின்ஸ் இருக்கும். அதை வந்து ஒரு 2.12 நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். அதே மாதிரி சாப்டர் 2ன்னு எடுத்துக்கிட்டா பெருஞ்சித்தனார் வருவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 கேள்வி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.41 நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணிட்டோம், 6th புக்கில் இருக்கிற எல்லா சாப்டரையும் அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணி எந்த சாப்டர் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் படிக்கலாம் அல்லது கேட்கலாம். 2 in 1 கொடுத்துருக்கோம். சூப்பரு. இப்போ நீங்கள் இதை படித்து முடிச்சிட்டிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6th book 1.5 மணி நேரத்தில் நான் முடிச்சிட்டேன்பா அப்படின்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 110 கேள்விகள், மிக மிக முக்கியமான கேள்விகள் 2 டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இந்த 110 நாங்கள் எடுத்தோமான்னு கேட்டால் கிடையாது. அதாவது இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், அப்புறம் TET paper 1, TET paper 2, அதுக்கப்புறம் SI exam, PC exam, Madras high court எக்ஸாம்னு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா கொஷின் பேப்பரையும் அனலைஸ் பண்ணி 6th new புக்கில் எப்படிலாம் கேட்டிருக்கானோ அதெல்லாம் எடுத்து கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். சூப்பரு. அப்போது ஒரிஜினல் கேள்வியே 110 கேள்வி. அப்போ கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டன்ட், கரெக்டுங்களா? அதை உங்களுக்கு டெஸ்ட் லிங்காக கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக அப்படியே செவன்த்து புக் வந்தாச்சுங்க. செவன்த்து புக்கில் இப்போதைக்கு நாங்கள் சாப்டர் வைஸாக பிரித்து கொடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் அந்த கால்குலேஷன்லாம் பண்ணோம், எவ்வளோ நிமிஷம் ஓடுதுன்னு. அதாவது 1.5 மணி நேரத்தில் முடிஞ்சிருது. ஒவ்வொரு சாப்டருக்கும் எவ்வளோ நிமிஷன்றத கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையும் அப்டேட் பண்ணிவிடுவோம். பட்டு ஃபுல்லாகவே இருக்குது 1.5 மணி நேரத்துக்கு, சரிங்களா? அதுவும் சாப்டர் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கோம். இதுவும் பாருங்கள். அது கீழே வந்து 10th book. 10th book வந்து ரொம்ப முக்கியம். இதில் வந்து 2.5 மணி நேரத்துக்கு கொடுத்துருக்கோம். அதுவும் சாப்டர் வைஸாக பிரிச்சிருக்கோம். இப்போ பாருங்களேன், 10th புக்கில் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்கிட்டாவே, சாரி ஃபஸ்ட்டு இயல் எடுத்துக்கிட்டாவே 238 லைன் பை லைன் நோட்ஸ். அடேங்கப்பா, கிட்டத்தட்ட 21 நிமிஷம் வாய்ஸ் இருக்கும், சரிங்களா? அதுவும் அதே மாதிரி தான் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சாப்டர் வைஸாக பிரித்து கொடுத்துருப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் நம்ம 6th 7th 10th முடிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் 8த்தும் 9த்தும் அப்டேட் பண்ணிட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90% 6th 10th வரைக்கும் படித்தாவே போதும், கரெக்டுங்களா? மீதி இருக்கிற 15லேருந்து 10% 11th 12th படிக்கணும். அதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ இந்த வாய்ஸ் எல்லாம் எப்படி கேட்கறது, எப்படி போய் அதெல்லாம் பார்க்கறது, அதே மாதிரி மாடல் டெஸ்ட் சொன்னீங்களே அந்த டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணணுன்றத டீட்டெயிலாக சொல்லிட்டு போகிறேன். ஒரு முறை ஃபுல்லாகவே பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், 6th 12th வரைக்கும் இதில் தான் அப்டேட் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை சார், ஒன்லி வந்து நான் WhatsApp தான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஏதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிவிடுங்க. நம்ம வந்து பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நீங்கள் வந்து இப்போது புக்கு வந்து நான் ஃபுல்லாக ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடணும் சார் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு முறையாவது நான் புக்கு படிக்கணும், நான் இது வரைக்குமே படிக்கல, பட் புக்கில் என்ன தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் எக்ஸாம் போகணும்னு ஆசைப்பட்றேன், பட் எனக்கு டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இது பெரிய வரப்பிரசாதனே சொல்லலாம். ஏன்னா ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் படிச்சிட்டீங்க, ஜஸ்ட் நீங்கள் ப்ளே பண்ணிட்டு நீங்கள் வேறு எதனா வேலை செஞ்சுட்டு கூட அது பாட்டுன்னு கேட்டுக்கிட்டே செய்யலாம்.
இப்போ தான் புதுசாக படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஜஸ்ட் ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு அழகாக ஒரு 1.5 மணி நேரம், சரிங்களா? அந்த 1.5 மணி நேரத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலாக பிரித்து கூட இல்லை, அதாவது கால் கால் மணி நேரமாக கூட படிக்கலாம். இல்லை உங்கள் விருப்பம் தான், எப்படி ஒன்றாலும் உங்களுக்கு டைம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கலாம். எல்லாம் சொல்கிறேங்க. எப்படி போய் வாய்ஸ் கேட்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்களேன், நான் வந்து ஆமாம் இது முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா Voice Tamil Portal இருக்கு பார்த்தீங்களா? Voice Tamil போர்ட்டல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் தான் நம்ம 6th 12th வரைக்கும் போட போகிறோம், சரிங்களா? இதில் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டெமோ காட்டினேன் இல்லையா? அதனால சாப்டர் 1.1 இன்பத்தமிழ் பாரதிதாசன் இருக்குது, அதை கை வச்சுக்கிறேன். அதை ஜஸ்ட் அந்த பேரை நீங்கள் டச் பண்ணாவே போதும், நம்மளுடைய பேஜுக்கு வந்துடும், சரிங்களா? இதில் தாங்க நம்மளுடைய வாய்ஸ் எல்லாமே போடுறோம். முதல்ல வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணோம்னே உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அப்படியே எண்டு வரைக்கும் வந்துருங்க. இதில் பாருங்கள், கொஸ்டின் ஆன்சர் அப்படியே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இப்போ பாருங்களேன் எப்படி, அதுவும் ஒரு லைன் விட்டுருக்க மாட்டோம். இங்கே பாருங்கள், புரட்சி கவி என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். அப்புறம் பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சராக கொடுத்துட்டோம், சரிங்களா? ஸோ அழகாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு முறை எண்டு வரைக்கும் வந்துருங்க, வந்துட்டு ரிட்டர்ன் வாங்க, சரிங்களா? ரிட்டர்ன் வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, ஸோ லோட் ஆகிடும். அதாவது இந்த வாய்ஸ் வந்து லோடாக கொஞ்சம் டிலே ஆகுங்க. உடனே என்னப்பா காணமேன்னு சொல்லாதீங்க. அதுக்கு தான் ஒரு முறை அப்படியே இந்த பேஜோட எண்டுக்கு வந்து ரிவேஸ் வந்தீங்கன்னா அங்கே பாருங்க, அழகாக உங்களுக்கு ஒரு வாய்ஸ் நம்ம மொபைலில் சாங்ஸ் கேட்கறதுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்துட்டு இருக்கும். இதில் பாருங்கள், இன்ப தமிழ்னு இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.12 செகண்டில் வந்து முடிஞ்சிடும். இதை பாருங்கள், ப்ளே பட்டன் இருக்குது, வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ப்ளே பட்டன் அழுத்திட்டேன். இப்போ பாருங்கள், அழகாக ப்ளே ஆகும். நான் சவுண்ட் வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன்.
நீருக்கு நீர் எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்?
இதில் கீழே இருக்கிறது அப்படியே படிக்கும்.
பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் என்ன? உருவாக்கிய. சமூகம் என்பதன் பொருள் என்ன? மக்கள் குழு. விளைவு என்பதன் தளர்ச்சி.
இந்த சொல் பொருள்லாம் ஞாபகம் இருக்காது, பட் இது அப்படியே படிச்சு காட்டும்போது அழகாக ஞாபகம் வந்துடுது
அசதி என்பதன் பொருள் என்ன? சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன?
பாருங்க.
சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் பாரதியார் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாகத் தம் பெயரை எவ்வாறு மாற்றிக் கொண்டார்? பாரதிதாசன். பெண்கல்வி. கைம்பெண் மறுமணம்.
அதாவது கம்ப்யூட்டர் வாய்ஸ் தாங்க, இல்லைன்னு சொல்ல, பட் நல்லா தான் கேட்குது, தெளிவாக தான் பொறுமையாக தான் சொல்லுது. நாங்களும் நிறைய டெஸ்டிங் பண்ணி தான் இந்த ஸ்பீடை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு 2-3 சாப்டர் கேட்டிங்கனாவே ஓகே போதும் அப்படின்னே சொல்லிங்க. நம்மளும் குரூப்லாம் ஷேர் பண்ணி இது எப்படி இருக்குதுன்றதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குமே, சரிங்களா? ஸோ நீங்கள் அப்படியே இது ஒரு முறை நான் என்னை கேட்டிங்கன்னா ஒரு முறை இங்கே நோட்ஸே கொடுத்துட்டேன். இதில் வந்து மொத்தம் 21 லைன்ஸ் இருக்கா. பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சொல் பொருள், அப்புறம் நூல்வேலி, பாடல் எல்லாம் இருக்குதுங்க. எதுவுமே இல்லைன்னே கிடையாது. எல்லாத்தையும் எடுத்து லைன் பை லைனாக மாற்றி அதை படிச்சு சொல்லிடும். நீங்கள் அப்படியே உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு சாப்டர் எடுத்து அப்படியே பாருங்களேன். அந்த சாப்டரில் என்னென்ன இருக்குதோ அது மொத்தமாக கொஸ்டின் ஆன்சராக சொல்லும். ஏன்னா நம்ம கொஸ்டின் ஆன்சராக சொன்னால் தான் மைண்டில் நிற்கும். அதனால நாங்கள் இப்படி மாற்றிருக்கோம். சரிங்களா? அழகாக இது பார்த்துக்கலாம். இப்படி நீங்கள் பேக் வந்துட்டீங்கன்னா அடுத்த சாப்டர் அதே மாதிரி எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், வாய்ஸ் கேட்டுக்கலாம். ப்ளஸ் அந்த லைன் பை லைன் நோட்ஸும் பார்த்துக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே ஒரு முறை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இன்னைக்கு ஃபுல் டேவில் எப்பயோ ஒன்று 6th புக்கை முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு உடனே விட்டுறாதீங்க. ஸோ இன்றைக்கி நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சிட்டோம்னே இந்த பாருங்க 110 கேள்வி வச்சுருக்கேன். 110 கேள்வி ஒரு முறை அட்டன் பண்ணி பாருங்க. அப்படியே நீங்கள் படிச்சதெல்லாம் கொஷினாக இருக்கும். சரிங்களா? நாங்கள் எல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அது பாருங்க, இதில் வந்தால் இங்கே இருக்கும் பாருங்க. இது மட்டும் தனி கலர் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். பொது தமிழ் மாதிரி தேர்வுன்னு சொல்லிட்டு 6th new புக்குக்கு தேர்வு 1 தேர்வு 2ன்னு இருக்கும். ஒவ்வொன்றையும் 55 55 கேள்வின்னு 110 கேள்வி இருக்கும். நான் அந்த டெஸ்ட் எப்படி எழுதுறேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தேர்வு 1 கை வைக்கிறேங்க. ஜஸ்ட் அந்த தேர்வு 1ன்றத கை வச்சே போதும், டெஸ்ட் பை இதுக்கு வந்துடும் கொஷினுக்கு. இதில் பாருங்க, 6th new book full test 1லேருந்து 55 கேள்வின்னு சொல்லியிருப்பாங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்கும். அதை கை வச்சிருங்க. கை வச்சிட்டோம்னே முடியரசரோட இயற்பெயர் என்ன? இதில் முக்கியமாக சொன்னால் நான் 110 கேள்வியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். நான் எதுவுமே வந்து நாங்களாம் எடுக்கல, எல்லாமே என்னது கவர்மெண்ட்டில் விட்ட கொஷின்ஸை தான் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எண்டில் வந்து கொஷினோட எண்டில் ப்ராக்கெட்டில் இது எந்த வருஷம் என்ன எக்ஸாம்னு கண்டிப்பாக எழுதியிருப்போம். அதை பார்த்து தெரிஞ்சுங்க. அதில் வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா, முடியரசர் இயற்றாத நூல், சாரி முடியரசர் இயற்றாத நூல் என்னன்னு கேட்டால் பூங்கொடி, நீலமேகம், வீரகாவியம், காவியப்பாவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நீலமேகம் தான் கரெக்டு. பார்த்தீங்களா? நான் கை வச்சோம்னே ஆப்ஷன் பி கை வச்சேன். ஸோ அது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், well done you are correct அப்படின்னு மெசேஜும் வரும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். 110 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மற்றவங்களாம் PDF கொடுக்கும்போது நீங்கள் கொஷின் அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வெரிஃபை பண்ணணும். சரிங்களா? பட் இங்கே ஒர்க் இல்லை, அழகாக பார்த்துடலாம். அதுக்கடுத்து தான் என்னன்னா மதிய உணவு அதாவது பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். எல்லாருக்குமே தெரியும், ஆப்ஷன் சி பெருந்தலைவர் காமராசர். ஸோ பாருங்க, கிளிக் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எதுன்னு கேட்குறான். நான் இப்போ தப்பா காமிக்கணும் இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் டி கை வைக்கிறேங்க. பாருங்க, இப்போ ஆப்ஷன் டி கை வச்சேன்.
அது வந்து ரெட்டில் வந்துருச்சு. அதாவது நான் ஆப்ஷன் டி கை வச்சேன், அது தப்பு. தப்புன்னா ரெட்டில் ஹைலைட் பண்ணிவிட்டு சாரி you are ராங்குன்னு மெசேஜ் வந்துடும். இதுக்கு எது சரியோ அது க்ரீனில் கொடுத்துருக்கோம். சூப்பர். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் சொல்லிட்டு அதுக்கு என்ன சரியோ அதை காட்டும். சரிங்களா? அப்படியே எங்கள் தலைமையில வந்து உங்களுக்கு லைவ் ஸ்கோர் இருக்கும். சரிங்களா? இந்த இப்போ வந்து நான் இங்கே பாருங்கள், இதுக்கான மீனிங் என்னென்னா 3/55னா நான் மொத்தம் 55 கேள்வி இருக்குது, அதில் நான் 3வது கேள்வியில் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் இங்கே லைவ் ஸ்கோர் இப்போ நான் 3 கேள்வியில் 2 கேள்வி சரியாக பண்ணியிருக்கேன் அப்படின்ற அப்டேட்டும் இருக்கும். கட கட கடன்னு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்தது 7th book படிக்க ஆரம்பிச்சாலும் நீங்கள் 7th book படிக்கும் போது நாங்கள் ஒவ்வொரு சாப்டர்லையும் எவ்வளோ நிமிஷம், எவ்வளோ கொஷின்ஸு, ஒவ்வொரு யூனிட்லையும் எவ்வளோ கொஷின்ஸ் எல்லாம் அழகாக பிரித்து வச்சுருப்போம். அதை அப்படியே நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம், சரி கேட்டுக்கலாம். சூப்பர். ஸோ கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே அரசு வேலை வாங்கிடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பாருங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்கள் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற மோட்டிவ் தான் அடுத்தது வந்து 8th 9th புக்கை எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு முக்கியம் ஒரே ஒரு காரணம், ஒரு லைக்கோ அல்லது ஒரு உங்களுடைய கமெண்ட், ஓகே நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு ஒரு கமெண்ட் சொன்னால் கூட போதும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.